வணக்கம் முருக பக்தர்களே, இன்று கடல் அருகில் அருள்பாலிக்கும் Thiruchendur Senthil Andavar முருகனை பற்றி பார்க்கலாம். முதலில் நாம் அனைவரும் ஒன்றாக சொல்லலாம். Vel Vel Muruga Saravana Bhava. Thiruchendur என்பது கடலை நோக்கி நிற்கும் புனித தலம். அலை ஓசை, குளிர்ந்த காற்று, கோவில் மணி ஒலி இவை அனைத்தும் சேர்ந்து இதயத்தில் அமைதியை தருகின்றன. இத்தலத்தில்தான் முருகப்பெருமான் சூரபத்மனை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தினார். அதனால் இந்த இடம் வீரத்திற்கும் அருளுக்கும் சின்னமாக கருதப்படுகிறது. இங்குள்ள முருகன் மெதுவான புன்னகையுடன் அருள் பாலிப்பவர். அதனால் அவரை Senthil Andavar என்று அழைக்கிறார்கள். திருச்செந்தூரில்தான் கந்த சஷ்டி கவசம் தோன்றியது. இதை கூறுபவருக்கு தைரியம், நம்பிக்கை, மன அமைதி அதிகரிக்கும் என்று பக்தர்கள் சொல்கிறார்கள். பல பக்தர்கள் Thiruchendur கடலில் நீராடி பின்னர் கோவிலுக்கு சென்று வழிபடுகிறார்கள். அவர்கள் மனதில் ஒரு எண்ணம் மட்டுமே, என் துன்பங்கள் அனைத்தும் இந்த அலைகளோடு போய்விடட்டும். Senthil Andavar அந்த நம்பிக்கையை கைவிட மாட்டார். இப்பொழுது ஒரு நொடி கண்களை மூடி நினைத்துப் பாருங்கள். முருகன் உங்களை பார்த்து புன்னகையுடன் கூறுகிறார், கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். இந்த ஒரு வாக்கியம் போதும், உங்கள் மனதில் தைரியமும் நிம்மதியும் வரும். Vel Vel Muruga Saravana Bhava.